உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தன் இனிய வணக்கம். அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். பொங்கல் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நல்லா நேற்று நைட்டு நல்லா ஜம்முன்னு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நேராக போயிட்டு அப்படியே பனானா லீஃபில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே நேற்று நைட்டு போய் ஃபேமிலியோட எல்லோரும் போய் பராசக்தி படத்தை பார்த்துட்டு செம்ம ஜாலியாக நைட்டு 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அந்த ஒரு நாள் ஒரு வாய்ப்பு, ஒரு பெரிய விஷயம். ஏன்னா செம்ம படம் நல்லாயிருக்கு உண்மையிலே. அது ஹிந்தி திணிப்பு இது, அதாவது பொள்ளாச்சின்னா இளநின்னு சொல்கிற விஷயத்தை விட்டுட்டு அற்புதமான விஷயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. நல்ல படம், நிச்சயமாக பாருங்கள். ஆனால் ஹிந்தி நம்ம எல்லோரும் கற்றுக்கணும். இந்தியாவின் மொழி ஹிந்தி. நம்ம இந்தியாவுக்குள்ளே போகணும்னா ஹிந்தி இல்லைன்னா நாறி போயிடுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம நல்ல விஷயம், நல்லா சூப்பரான படம். நேற்று நல்லா பார்த்துட்டு 3:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம் நைட்டு. ரொம்ப காத்தால என் பொண்ணு நல்லா தலை தேய்க்கிறேன்னா உட்கார வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு ஷாம்பு போட்டு நல்லா தீபாவளிக்கு தான் குளிப்பாட்டுவோம் தலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் பொண்ணுக்கு நம்ம தானே அப்பா, சரி சின்ன பிள்ளையில தலை குளிப்பாட்டின மாதிரி நல்லா குளிப்பாட்டி விட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி. இன்றைய நாள் சிறப்பான நாள். இன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் இருக்கேன். ஆக்சுவலாக நாளைக்கு தென்காசி, அப்புறம் சென்னை பயணம், மீண்டும் பயணம். பயணப்படுவது தான் நமது வாழ்க்கை. சார் லேடிஸ் பர்ஸ் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 224. தரமான மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. காத்தலங்காட்டி என்னுடைய நண்பர் வந்து சேலத்தில் ஒரு பெரிய நண்பர். அவர் ஸ்விம்மிங் பூல் மாடியில் கட்டுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, காத்தலங்காட்டி ஒரு 10,000 ரூபா போட்டு ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டாரு. பொங்கலுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி. பணம் வந்தது விஷயம் இல்லை, ஆனால் நம்மையும் மதித்து ஒரு 10,000 ரூபா செலவுக்கு வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு அனுப்பிச்சிருந்தார் பணம். அவர் பெரிய கோடீஸ்வரர் தான். மனசு வேணுமே, பணம் இருக்கிற ஆளுக்கு கொடுக்கணுங்கிற மனசு இருக்காது. அப்பாயின்மெண்ட் போகிறதுக்கு ஃபீஸே கொடுக்க மாட்டாங்க ஒரு சில பேர்லாம். நான்லாம் சரி சரி சரின்னு கடந்துட்டு போயிடுவேன். சரி எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் நிரந்தரம் இல்லைன்ட்டு போயிடுவேன். நான் காத்தலங்காட்டி ஒரு 10,000 ரூபா பணம் போட்டு ஹாப்பி பொங்கல்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுருச்சு. பேர் சொல்ல விரும்பல. சேலத்தில் அவர் வீட்டில் ஸ்விம்மிங் பூல் கட்டிக்கிட்டு இருக்கேன். மாடியில் ஸ்விம்மிங் பூல் உண்டை கட்டிக்க முடியுமா சார் அப்படின்னா செம்மையாக போடுறேன். இதுதான் கையில்.
என்னுடைய தோழி மைசூரில் இருக்கா, மிகப்பெரிய தோழி, எனக்கு உயிர் தோழி ஆகிட்டா. எல்லாம் நிறைய பெண்கள் எனக்கு தோழியாக இருக்காங்க. ஏன்னா நம்ம தோழின்னு சொல்கிறது தான் நல்ல விஷயம். ஒன்று தங்கைன்னு சொல்லலாம், இல்லைன்னா அக்கான்னு சொல்லலாம், இல்லைன்னா தோழின்னு சொல்லலாம். சுகன்யான்னு இருக்காங்க என்னுடைய தோழி மைசூரில். அவங்க நேற்று திடீர்னு ராத்திரி நான் ஃபேமிலியோடு எல்லாம் ஜாலியாக காரில் போயிட்டுருக்கோம், ஃபோன் பண்ணி, கைலை சார் இந்த படிக்கட்டை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க. சரி, டெய்லி இனிமேல் படிக்கட்டை பற்றியே வாஸ்துவில் போட்டுருவோம் வீடியோவில், அவ்வளோதானே விஷயம், நீங்கள் படிக்கட்டை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க, என் வீட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்னாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், இப்போ வீடு வந்து வரிசையாக ஆரம்பிச்சுக்குவோம். இன்னைக்கு தலைப்பில் கிழக்கு பார்த்த மனையில் வெளிப்புற படிக்கட்டு எப்படி போடணும். அவங்க வீடு ஆக்சுவலாக வடக்கு பார்த்த வீடு, அதை கடைசியாக வச்சுக்குவோம். என்றைக்கா ஒரு நாளைக்கு சொல்கிறேன், கண்டினியூவாக சொல்ல போகிறேன் இனிமேல். இப்போ கிழக்கு பார்த்த மனையில் படிக்கட் வெளியே போடலாமா அப்படின்னா நிச்சயமாக போடலாம். கிழக்கு பார்த்த மனைக்கு படிக்கட் போடணுன்னா தென்கிழக்கு கிழக்கு. இப்போ கிழக்கை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் மனையை மூணாக பிரிச்சுக்கணும். உங்கள் மனையை மூணாக பிரிக்கணும். முதல் பாகம் வந்து வடகிழக்கு கிழக்கு, அடுத்தது கிழக்கு, அடுத்தது தென்கிழக்கு கிழக்கு. கரெக்டாக பிரிச்சுக்கிட்டீங்களா? வீடு கட்டுற வீட்டையும் மூணாக பிரிச்சுக்கணும். ஒன்று வடகிழக்கு கிழக்கு, இன்னொன்று கிழக்கு, இன்னொன்று தென்கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு. இப்போ தென்கிழக்கு கிழக்கில் படிக்கட்டு நிச்சயமாக வைக்கலாம்னா வெளிப்புறத்தில் படிக்கட்டு வைக்கலாம். அந்த படிக்கு கீழே டாய்லெட்டோ அல்லது செப்டிக் டேங்கோ இல்லது பாத்ரூமோ எதுவுமே போடக்கூடாது. தென்கிழக்கு கிழக்கில் சொல்கிறேன், நல்லா ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நல்லா பயப்படாதீங்க, புரிஞ்சுக்குங்க. வாஸ்துனா யாரு கண்டாலும் பயப்படாதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா மாற்றி தான் கட்டணுமே ஒழிய, அதுக்கு பதிலாக நான் வீட்டுக்குள்ளே வீடை கட்டுறேன், இல்லை நான் காப்பர் கம்பியை போடுறேன், இல்லை நான் வந்து பிரமிடு அமைச்சு தர்றேன் அப்படின்னா ஒன்றாலையும் அம்பக்கு ஏமாத்துகிற வேலை நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஏமாத்துகிற வேலை முழுக்க முழுக்க. பயப்படாதீங்க. வாஸ்துனா யாராக இருந்தாலும் பயப்படாதீங்க. அது ஹிந்துவாக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, கிறிஸ்டினாக இருந்தாலும் யாருமே பயப்படாதீங்க. முழுக்க முழுக்க காற்றை சரியாக வீட்டுக்குள்ளே வச்சு உயிரில்லாத வீட்டை உயிரோட்டமாக்குறது தான் வாஸ்து. அவ்வளோதான் கான்செப்டு. அப்போ படிக்கட்டு வெளியே போடலாமா சார்னா 100% போடலாம். கிழக்கு பார்த்த மனையில் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் தென்கிழக்கு கிழக்கு. அப்போ கிழக்கை வந்து மூணாக பிரிக்கிறோம். ஒன்று வடகிழக்கு கிழக்கு, இன்னொன்று கிழக்கு, இன்னொன்று தென்கிழக்கு கிழக்கு. இந்த தென்கிழக்கு கிழக்கில் மூணாக பிரித்து அந்த மூணாக பிரித்த பாகத்துக்குள்ளே தான் படி வரணும். சார் எனக்கு இடமே இல்லை சார், அடுத்த ஆப்ஷன் அது அப்புறம் பேசிக்குவோம். அப்போ ஒரு 35 அடி இருக்குது கிழக்கில், மனை வந்து 40 அடி மனைன்னு வச்சுக்கோங்க. ஒரு 35 அடி வீடு 32 அடியில் கட்டுறீங்கன்னா மூணாக பிரிச்சுக்கணும். 33னா 11 அடி, 11 அடி, 11 அடி, 11 அடிக்குள்ளே தான் அந்த படிக்கட்டு வரணும்.
படிக்கட்டு போட முடியுமா கைலாசனா? 8 அடியில் போடலாம் படிக்கட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, எப்பயுமே கிழக்குலையும் வடக்குலையும் இது மாதிரி தான் படி அமைக்கணும். நல்லா கேட்டுக்குங்க, கிழக்குலையும் வடக்குலையும். அதாவது இப்போ நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க தென்கிழக்கு கிழக்கு. சார் தென்கிழக்கு கிழக்கில் நான் எப்படி படி ஏறணும் சார் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டு செவர் இருக்குது பார்த்தீங்களா, கீழே பேஸ்மெண்ட்டு பெல்ட்டு போடுவீங்க, அந்த பெல்ட்டுலேருந்து ஒரு 3 அடியோ 3 அடியோ இழுத்துருங்க. அது கீழே கேன்டிலீவர் படிக்கட்டுன்னு பேர். அந்த பேஸ்மெண்ட்லேருந்து 3 அடி வெளியே இழுத்துருங்க. இழுத்துட்டு பேஸ்மெண்ட்டு கீழே தொடாமல் அந்த படிக்கட்டை வச்சு செயின் லிங்க் படியோ இல்லை ஸ்லோப் படி போட்டாலும் போட்டுக்குங்க. ஆனால் கிளாக் வாய்ஸில் படி அமைக்க முடியாது. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், கிழக்கு பார்த்த மனையில் தென்கிழக்கு கிழக்கில் கிளாக் வாய்ஸில் படி போடக்கூடாது. நல்லா கேட்டுங்க. கிளாக் வாய்ஸில் படி போட்டிங்கன்னா 6 அடிக்கு பெல்ட்டை வெளியே இழுக்கணும். அப்போ 3 அடி காலை தடுக்கும், ஞாபகம் வச்சுங்க. நம்ம கட்டிடங்கள் கட்டும்போது கட்டிடத்தில் ஒரு ஒழுக்கத்தையும் கண்டுபிடிக்கணும், அதை வாஸ்தையும் சரியாக அமைக்கணும். சார் ஆன்டி கிளாக் வாய்ஸில் படி போட்டால் என்ன சார் ஆகும் சார், எப்படி சார் நான் செய்கிறது சரியே இல்லை சார், கையிலே சார் நீங்கள் சொல்கிறது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், பூமியே ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் சுற்றுது. சும்மா அம்பக்கு ஆன்டி கிளாக்கில் சுற்றுறது கிளாக்கில் சுற்றுறது இதெல்லாம் சும்மா டுபாக் கூறு, நீங்கள் பயப்படாதீங்க. கிளாக் வாய்ஸில் தான் சார் படிக்கட்டு போடணும்னு கொத்தனார் சொல்லுவார். தென்கிழக்கு கிழக்கில் கிழக்கு பார்த்த மனையில் கேன்டிலிவர் படிக்கட்டு வெளியில் போடுறீங்க அப்படின்னா வெளிப்புற படிக்கட்டு மழையிலையும் வெயிலையும் நனையணும். அழகாக பேஸ்மெண்ட் பெல்ட்டு போடையில் 3 அடி வெளியே பெல்ட்டில் அப்படியே இழுத்தரணும். அதற்கு தகுந்த மாதிரி தான் கிச்சன் அமைக்கணும். அப்போ கிச்சனில் பீம், அதை பெல்ட்டு மேல் இது பீம் போகையில் அந்த பீமில் கரெக்டாக அழகாக வெளியே பீமை இழுத்தரணும். அப்போ பில்லர் போடுறதுக்கு நேராக பீமை வெளியே இழுத்து 3 அடி இழுத்து ஆன்டி கிளாக் வாய்ஸ் வழியாக மேலே போய் அப்படியே ஃபுல்லாக பால்கனியில் போனீங்கன்னா அடுத்த மாடிக்கு அப்படியே போட்டுக்கலாம். இது போடலாமா சார் கைலை சார் அப்படின்னா தென்கிழக்கில் ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் படி போடணும். நீங்கள் கிளாக் வாய்ஸில் படி போட்டு தரையை தொட்டிங்க அப்படின்னா அது தென்கிழக்கு உண்டான ப்ராப்ளத்தை உருவாக்கும். இப்போ நான் முழுக்க முழுக்க பொறுமை, இப்போ நான் ஒரு படிக்கட்டு சொல்கிறேன், இன்றைக்கி முழுசாக மொத்தம் படிக்கட்டு நல்லா கேட்டுங்க. கிழக்கு பார்த்த மனையில் 2 சைடில் அமைக்கலாம். இன்றைக்கி நான் சொல்கிறது தென்கிழக்கு கிழக்கை மட்டும்தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. எந்த வாஸ்துக்காரன் போட்டு குழப்புனாலும் நீங்கள் தைரியமாக பேசுங்க. 3ஆ பிரிங்க, 2ஆ பிரிக்காதீங்க. வீட்டை 2ஆ பிரிக்காதீங்க, 3ஆ பிரிங்க. ஒன்று கிழக்கு, இந்த கிழக்கு இருக்கா, இப்படி கிழக்கு இருக்கா, இதுதான் கிழக்கு, இது கிழக்குன்னு வச்சுக்கோங்க. இது கிழக்கு, இது கிழக்கு, இது வடகிழக்கு, கிழக்கு, இது தென்கிழக்கு, கிழக்கு, இப்படி மூணாக பிரிச்சுங்க. இப்போ இந்த ரெண்டு பாகத்தில் எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. படி இந்த பாகத்தில் மட்டும்தான் படியே வரணும். தென்கிழக்கு கிழக்கில் மட்டும்தான் படி வரணும். அது மழையிலையும் நனையணும், வெயிலையும் நனையணும். நிச்சயமாக கிளாக் வாய்ஸில் போடக்கூடாது, ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் போடணும். நீங்கள் ஒரு பில்லர் போட்டு அந்த பில்லரில் பீம் போட்டு இழுக்கலாம். வெளியில எல்லாம் காங்கிரீட்டில் ஒட்டு போடையில எல்லாமே பெல்ட்டு போட்டு கனெக்ட் பண்ணலாம். சூப்பராக பக்காவாக பண்ணலாம். அப்போ தென்கிழக்கில் வந்து கிச்சனில் வந்து ஜன்னல் வந்து கிழக்கு சைட்லேயும் வச்சுக்கலாம், தெற்கு சைட்லேயும் வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பீம் போட்டு கேன்டிலிவரில் இழுக்கக்கூடிய விஷயம் நடக்கும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார், ஒரு சைடு கம்பி வெளியே 6 அடி நிறுத்தினா 12 அடி உள்ளே போகும்னு சொல்லுவாங்க. எத்தனை அடி போகுமா? 12 அடி உள்ளே போகும். அப்போ தெற்கு சைடில் ஜன்னல் போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு பீம் இருக்குது. இந்த பீமில் இப்படி 6 அடி மட்டும் பெல்ட் எடுத்துக்கணும். இப்படி இப்படி 6 அடி எடுக்கணும். 6 அடி எடுத்து அதில் லோட் பண்ணி ஒட்டு போடையில் பெல்ட்டு போட்டு கனெக்ட் பண்ணால் நிற்கும். பயப்படாதீங்க, கீழே முட்டை பிரிக்காதீங்க. ஒட்டு போட்டுட்டு பெல்ட்டு போட்டு பிரிக்கல பிரிச்சுங்க, 100% நிற்கும். இந்த தெரியாததுனால அவங்க நிற்காது நிற்காதும்பாங்க. கீழே அழகாக ஒரு 3 அடி மட்டும், இப்போ கீழே இப்படி போடுறீங்க, இந்த இடத்துல ஒரு 3 அடி மட்டும் இழுத்துக்குங்க. இந்த வெளியில் இந்த இடத்துல ஓரத்தில் 6 அடி எடுத்துங்க. படி 3 அடி படி போதும், 3 அடி படி போதும். இல்லை 3 அடி போட்டுங்கன்னா போட்டுங்க, நிச்சயமாக நம்ம போடலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் தென்கிழக்கு படியை பற்றி மட்டும்தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். வெளிப்புற படிக்கட்டு மழையிலையும் வெயில் நனையணும், கீழே தரையை தொடக்கூடாது. படிக்கு கீழே டாய்லெட்டோ செப்டி டேங்கோ பாத்ரூமோ இல்லை அடுப்படி போடுறதோ அந்த படிக்கு கீழே விஷயத்தில் இருக்கவே கூடாது. அட்டகாசமான படி நான் சொல்கிறேன். படிக்கட்டுலேயே ரொம்ப சிறப்பான படி எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் முழுக்க முழுக்க சொல்கிறது தென்கிழக்கு கிழக்கு படி மட்டும்தான். ஏன்னா அது உங்களுக்கு வந்து அப்படியே உச்சத்திலே போய் ஏறும், சூப்பராக ஏறும். ஆனால் அது சின்ன தவறு பண்ணாலும் வடகிழக்கு படியாக மாற்றிடும். அதனால் ரெண்டாக பிரிக்காமல் மூணாக பிரித்து, ஒன்று கிழக்கு ஞாபகம் வச்சுங்க, இது கிழக்கு, இது வடகிழக்கு கிழக்கு, இது தென்கிழக்கு கிழக்கு. 30 அடி இருக்கா? 10 அடி 10 அடி 10 அடி. 24 அடி இருக்கா? 8 அடி 8 அடி 8 8 அடியில் படி போடலாம்னா போடலாம். 7 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு படி போட்டிங்கன்னா சூப்பராக படி அமைக்க முடியும். அந்த கிராஸ் படி கார்னரில் சென்டரில் போட்டுக்கணும். 10 அடி இருக்குன்னா நல்லா 3 அடி லேண்டிங் கிடைக்கும். இந்த லேண்டிங்கில் வந்து கிராஸ் படி போட்டு போட்டுக்கலாம். அப்போ நிச்சயமாக ஒரு மனை அமையுது அப்படின்னா வெளிப்புற படிக்கட்டு ரொம்ப சால சிறந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உள்படிக்கட்டு போட்டால் ஹை ரூஃப் வரும், அந்த கிடைக்கும். அதெல்லாம் இல்லாமல் நிச்சயமாக இருக்கும். நல்ல விஷயத்த உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி நான் முழுக்க முழுக்க சொன்னது தென்கிழக்கு கிழக்கு படி, அதாவது கிழக்கு பார்த்த மனைக்கு வெளிப்புற படிக்கட்டு பற்றி வாஸ்துவா பேசியிருக்கேன். பயன்பெறுங்க. சின்ன தப்பு கூடயும் பண்ணாதீங்க. கீழே செப்டி டேங்க் போட்டேன், இல்லை தரையை தொட வச்சேன் அப்படின்னா தப்பு தான். இல்லை கிளாக் வாய்ஸில் போட்டேனாலும் தப்பு தான். ஆன்டி கிளாக் வாய்ஸ் தான் சிறப்பு சிறப்பு சிறப்புன்னு சொல்லிக்கிட்டு நல்ல பதிவு பதிவிருக்கேன். பயப்படவே பயப்படாதீங்க. யாரை கூப்பிட்டும் ஏமாறாதீங்க. நான் உடச்சி கட்டணுன்னா உடச்சி தான் கட்டணும், மாற்றி கட்டினா மாற்றி தான் கட்டணும். கீழே வந்து பாத்ரூம் போட்டுக்கிட்டேன், செப்டி டேங்க் போட்டுக்கிட்டேன், தென்கிழக்கில் போடலாங்க சார் நான் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் தப்பு தப்பு தப்பு, தவறு தவறு தவறு. எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. உடச்சி மாற்றி கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் வந்து உங்களை பயமுறுத்தணுங்கிற விஷயத்தை சொல்ல, தென்கிழக்குங்கிறது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் தென்கிழக்கில் ஏதாவது தவறு பண்ணிங்கன்னா ஒன்று திருமண தடை, இன்னொன்று குழந்தை பேர், பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ப்ராப்ளம், நீர்க்கட்டி, தைராய்டு, ஏகப்பட்ட பிரச்சனையை உருவாக்கிறோம். ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு யார் தெரியுமா? பெண்ணு தான். ஒரு பெண் இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்கள் மனைவி சூப்பராக இருப்பாங்க, உங்கள் அம்மா சூப்பராக இருப்பாங்க, உங்கள் வீட்டில் பொண்ணு சூப்பராக இருப்பாங்க. வாழ்க்கையில் பூத்து குலுங்கணும். ஆமாம், அதான் விஷயம். நிச்சயமாக பயன்பெறுங்க. தென்கிழக்கில் மட்டும் எந்த தவறும் பண்ணாதீங்க. படிக்க அருமையாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வரிசையாக சொல்லித்தரேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.